கால்சான் வயிறு சோறு போடுறதே பெரிய விஷயங்க. நீங்கள் அவங்களும் போய் பள்ளிக்கூடத்துக்கு வர சொல்கிறீங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறதுனாங்க. மதிய உணவு 1953 உலகத்திலேயே மதிய உணவை முதல் முதல் கொண்டு வந்து காமராஜர் தான். நான் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கலந்து கொடுக்குறேன். ஏன்னா வேதாத்திரி தத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, புத்தகங்களை படிச்சிருக்கலாம். நான் ஒரு நினைவூட்டல் தான். நான் வந்தேன்னா சொல்லிட்டேன், எனக்கு எதுவும் தெரியாது, உங்களுக்கு தெரிந்ததை கொஞ்சம் அசை போட வைக்கிறேன், அவ்வளோதான். சரிதானே? அந்த அம்மாவை தான் சொன்னாங்க. இந்த வறுமை அந்த ஐயா போகும்போது, காமராஜர் போகும்போதுக்கு முன்னாடியே அம்மா பாடினாங்க. நீங்கள் இந்த முருகருடைய ஔவையார் படத்தில் இந்த முருகர் ஆடு மேய்க்கிற ஒரு பையனாக வருவான். படம் பார்த்துருக்கீங்களே இல்லையா? மேலே உட்காண்டிருப்பாங்க. ஔவையார் வந்துங்க நிறைய தூரம் நடந்து பசியோடு வருவாங்க. தளர்ந்து போய் ஒரு இடத்துல போய் உட்காருவாங்க. அப்போ அந்த மரத்தில் உட்காந்துருக்க அந்த முருகை சின்ன பையன் கேட்பான், அவையே தள்ளாடி தள்ளாடி வந்து சேர்ந்துட்டீங்களாட்டிருக்குது, பசியோடு இருப்பீங்களாட்டிருக்குது, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்பாங்க. நான் சாட்டாக சொல்கிறேன். அந்த அம்மா கேட்பாங்க, அது என்ன சுட்ட பழம் சுடாத பழம்? சுட்டு சாப்பிட ஒரே ஒரு பழம் எனக்கு தெரிஞ்சு பனம்பழம் தான். வேறு ஏதாவது சுட்டு சாப்பிட்றோமா? பழத்தில் இருந்தால் சொல்லிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஐயா இந்த பக்கம் சின்ன வயசில் நாங்கள் கிராமத்தில் இருப்போம். காலைல எந்திரிச்சுன்னா எங்களுக்கு அது உணவே அதுதான். நேராக போவோம் ஒவ்வொரு பனை மரத்தடியில், ஏன்னா வெடிஞ்சதுக்கப்புறம் கிடைக்காது. நான் முந்து நீ முந்துன்னு போவோம், சரிங்களா? அந்த காலகட்டங்களில் நாங்கள் போகும்போது அந்த பனம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து சுட்டு சாப்பிடுவோம். அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பனங்கொட்டையில் இருக்க அந்த இதெல்லாம் இருக்க நாரெல்லாம் வந்து நம்ம தலைமுறையில் எப்படி அந்த பின்னல் போடுறோமோ அது மாதிரி பின்னல் போட்டு விளையாடுவோம். அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். இன்றைக்கெல்லாம் குழந்தைகள் என்ன வாங்கி கொடுத்தாலும் ஒரு செகண்டில் உடச்சி போடுறாங்க. அந்த பனங்கொட்டையில் நீங்கள் என்ன பண்ணாலும் உடையாது. திரும்ப நீங்கள் அதை எங்கே வீசினாலும் மீண்டும் என்னவா மாறிடுங்க, பனைமரமாக வந்துடும். இன்றைக்கி கலப்படம் இல்லாத ஒரே ஒரு மரம்னு பார்த்தா பனைமரம் தான். இது தென்னை மரத்துக்கடை என்ன பண்ணுறாங்க, வேருக்கு மருந்தை வச்சு அதை என்ன பண்ணுறாங்க, 15 நாளுக்கு குடிக்கூடாங்கிறாங்க. நாங்கள் ஒரு தோட்டம் வச்சுருக்கிறோம். அதில் ஒருத்தர் வந்து அங்கே வேலை செய்கிறாரு. அவர் மருந்து வாங்கிட்டு வந்து கட்டினார். நான் சொன்னேன், ஐயா தயவுசெய்து மருந்தெல்லாம் வாங்கி கட்டாதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்தேன். சரின்னு சொல்லி போட்டு எங்கள் பையன் போயிருக்க, பையன்கிட்ட கேட்டு கட்டி விட்டாடி. அப்புறம் நான் சொன்னேன், மருந்தை கட்டிக்கிட்டீங்க, அது எத்தனை நாள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தெரியும் இல்லையா, தயவுசெய்து எண்ணெயோ தேங்காயோ போடுறேன்னு சொன்னாங்க. அவர் சொல்லிட்டு போனாராம்மா, 3 நாள் நீங்கள் எண்ணெய் போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு. அவர் கடைக்காரரே சொல்கிறாருங்க, அந்த மருந்து விற்கிற கடைக்காரர், 15 நாட்களுக்கு நீங்கள் தென்னை மரத்து வேரில் மருந்து வச்சிட்டா 15 நாள் இளநீயோ தேங்காயோ போடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. போட்டிங்கன்னா அந்த சுவடுகள் அந்த இருக்கு இல்லைங்களா, அந்த மருந்து நம்ம எல்லா செல்களையும் போய் தேக்கமாயிரும். அதுதாங்க கேன்சர் வர்ற காரணம். நாம் இன்றைக்கி அதாவது ஃபஸ்ட்டெல்லாம் தவறான பழக்கங்கள் இருந்து ஒரு நோய் வரும்னு சொன்னாங்க. சாப்பிட உணவுலேயே இன்றைக்கி எல்லா கலப்படங்கள் வந்துருச்சு, அதனால் நோய் வருது. ஒரே ஒரு பழக்கம் மட்டும் நமக்கு இருந்தால் போதும், சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் போதும்.
உண்மைதானே? அப்போ அந்த பனங்கொட்டையை நாங்கள் எடுத்து வந்து சாப்பிட்டு அதெல்லாம் என்ன பண்ணுவோங்க, அது மாதிரி செய்வோம். அப்போ அந்த அம்மா கிட்ட கேட்குறாரு அந்த முருகர், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? அம்மாவுக்கு ஒரு இது, பழத்தில் ஏது சுட்ட பழம், சுடாத பழம் தான் போடுங்கிறாரு. ஏன்னா இந்த தலைப்புக்காக நான் கொஞ்சம் சொல்கிறேன். அந்த அம்மா எடுத்து பழத்தை, நாவல் பழம், என்ன பழங்க அது? நாவல் பழம் எடுத்து ஊதுறாங்க. உடனே அந்த பையன் கேட்குறான், ஏன் பாட்டி ரொம்ப சுடுதான்னு கேட்குறான். என்ன ஒரு அற்புதம்! நீங்கள் அதான் வள்ளலார் ஏன் முருகரை பின் தொடர்ந்தாங்க, அருணகிரிநாதர் ஏன் முருகரை பின் தொடர்ந்தாங்க? அங்கே தாங்க அறிவும் அழகும் கூடியிருக்குது. ஒரு பாடல்களுடைய வரிகள் எல்லாம் அற்புதம். நம்ம தமிழ் கடவுள் யாருங்க? முருகர். நாம் அதை என்ன போற்றுவதில்லை. ஏதோ ஒரு சடங்காக வேலை குத்திக்கிறோம், காவடியை தூக்கிக்கிறோம், ஆடுறோம், பண்ணுறோம், எல்லாம் நல்லதுதான், தப்பு சொல்ல. ஆனால் இது மூலம் என்ன, முடிவு என்ன, ஏன் ஆறுமுகன் பேர் வச்சாங்க? ஒரு நாள் நாம் அதை பற்றி நினைக்கல. சரி, ஔவையாருக்கு வருவோம். அப்போ ஏன் பாட்டி ஊதி சாப்பிட்றீங்க, ரொம்ப சுடுதான்னு கேட்டாடி. அப்போ தான் ஔவையாருக்குள்ளே ஒரு இது வந்துருச்சு. அப்போ சொல்லுது அந்த ஔவையார், கருங்காலி மரங்களுக்கெல்லாம் கோணாத கோடாலி ஒரு இளம் வாழைத்தண்டுக்கு கோணிவிட்டதே நான். புரியுதா இல்லையா? கருங்காலி மரங்களுக்கெல்லாம் கோணாத கோடாலி. கருங்காலி மரத்தை வெட்டினா கூட கோடாலி வளையாது, ஆனால் ஒரு இளம் வாழைத்தண்டுக்கு வளைந்து விட்டதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு தத்துவம். எனக்கு எல்லாம் தெரியும் நினச்சேன், ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. ஔவையார் சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது இந்த உலகத்தில் இவ்வளவு இருக்கான்னு சொல்லி. அப்போ தான் அவங்க பாட சொல்லுவாங்க, இனிது இனிது எது இனிதுன்னு சொல்லி. அம்மா சொல்லுவாங்க இல்லைங்களா, இனிது இனிது ஏகாந்தம் இனிது. என்ன இனிதுங்க? ஏகாந்தம்னா என்னங்க? நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன். யாராவது ஒருத்தர் பேசலாம். அம்மா, கவலை இல்லாமல் இருக்கிறது. வேற பெருமாள் கோயிலுக்கு போகிறோம். அம்மா சொல்கிறாங்க, ஏகாந்தமாக இருக்கார், ஏகாந்தமாக படுத்திருக்கார். அதுக்கு என்ன அர்த்தம்? கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் மட்டும்தான் அந்த வாய்ப்பு. விஸ்வரூப நிலை. நம்ம துரியாதீத தவம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதைத்தான் மகரிஷி அவர்களே அழகாக துரியாதீதமாக வடிவமைத்து கொடுத்துக்கிறார். ஆக்னை துரியம் என்பது உடல் தூய்மைக்காகத்தான். அதுக்கு மேலே தாண்டி போனால் தான் ஆன்ம தூய்மை கிடைக்கும். ஏன்னா பிராரப்த கர்மம் சஞ்சீத கர்மம் நம்ம தூய்மை செய்ய வேண்டும் என்றால் துரியாதீதம் அடிக்கடி செய்யணும். ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி. இந்த ஜீவன் பிரம்மத்தோடு ஐக்கியமாகணும்னு வச்சுக்கலாவே, எங்கே போகணுங்க? மேலே தான் போகணும். அதான் விஸ்வரூப நிலை. அதனால சொல்லுவோம் ஏகாந்த நிலை.
ஏகாந்தம்னா ஏகமென்றால் இந்த வெளி, அந்தமென்றால் அந்தத்துக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. இந்த அந்தம் எதுக்குள்ளே இருக்குதுங்க? வெளிக்குள்ளே இருக்குது. அதுதான் மகரிஷி என்ன சொன்னாங்க, சுத்த வெளி. அந்த அம்மா அன்னைக்கே பாடிட்டாங்க, இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினுமே இனிது ஆதியை தொழுதல் இனிது. இப்போ நாமெல்லாம் யாரை கும்பிட்றோம், யாரை வழிபடுறோம்? இப்போ தவம் பண்ண முடியாது துரியா தவத்தில் யாரை வழிபட்டீங்க? எந்த ஒன்றும் நினையாமல் நினையாத ஒன்றை நினைந்திருப்பதே தவம். அழகான சொற்கள். எந்த ஒன்றையும் நினையாமல் நினையாத ஒன்றை நினைந்திருப்பதே தவம்னார். அது என்னங்க நினையாத ஒன்று? பீட்டா அலை ஆழ்பாலையில் இருக்கிற வரைக்கும் இந்த மனம் எண்ணங்களை என்ன பண்ணுங்க, கொடுத்து கொண்டே இருக்கும். தீட்டா டெல்டாவுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளை மறந்து போயிடும். காது இருக்கு கேட்காது, கண்ணு இருக்கு பார்க்காது, சரிங்களா? மூக்கு இருக்கு வாசனை உணராது, நாக்கு இருக்கு சுவை தெரியாது அல்லது பேசாது, தோல் இருக்கு எந்த தொடுணரையும் பெறாது, எறும்பே மேலே ஏறினாலும் குசு கடிச்சாலும் தெரியாது. நிறைய பேர் கேட்பாங்க, எங்கள் தவத்தில் கொசு கடிச்சா எப்படிங்க தெரியாமல் இருக்குது? தவம் உண்மையாலுமே நாம் தவம் செய்தால் கொசு நம்ம கடிக்காது. ஏன் சார்? நம்முடைய தவ ஆற்றல் கூடிவிடுங்க. தவ ஆற்றல் கூடிவிட்டால் கொசுவே வந்து அமர்ந்தாலும் அதுக்கு தேவை காந்தம் தான். நம்ம உடம்புல ரத்தத்தை எடுத்து அது காந்தமாக கன்வெர்ட் பண்ணது. ஏன் அவ்வளவு கஷ்டப்படணும்? இங்கே நேரடியாக காந்தமே கிடச்சிரும். புத்தர் நடந்து வந்து ஒரு 3 மைல் தூரத்திற்கு எந்த ஜீவன் இன்னொரு ஜீவனை கொல்லாதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி பசியோடு இருக்கு சொல்லுங்களேன்? புத்தருடைய ஆற்றல், புத்தருடைய ஆரோ ஒரு 3 மைல் தூரத்துக்கு விரிந்து நிற்குங்களாமா. விரிந்து நிற்கின்ற ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவனை துன்புறுத்தாது. அது அன்பும் கருணையுமாக இருக்கு. அப்போ புத்தருடைய ஆற்றலே 3 மைல் தூரத்துக்கு இருக்கும்போது நம்ம ஒரு துரியாதீதம் தான்னா ஒரு 3 அடிக்கு விரிஞ்சிருக்குமா இருக்காதான்? மகரிஷியே சொல்றாருங்க, ஒரு குடும்பத்தில் ஒரே ஒருவர் உண்மையாக தவம் புரிந்தால் அந்த குடும்பத்தில் எல்லோரும் சிறப்பாக இருப்பாங்கிறாங்க. எத்தனை பேர்? அப்படி ஒருத்தர் தவம் பண்ணி அந்த குடும்பம் சிறப்பாக இல்லை என்றால் அவர் இன்னும் சிறப்பாக தவம் செய்யவில்லை. வாழ்க்கையில் ரெண்டு இருக்குங்க, ஒன்று மெய் வாழ்வு, இன்னொன்று பொய் வாழ்வு. அதான் வாழ்வியல் தத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்வை தத்துவத்தில் நாம் அறிந்து கொண்டால் மட்டும் போதாது, கடைபிடித்து வாழ வேண்டும். அது என்னங்க சார் மெய் வாழ்வு பொய் வாழ்வு? அவையார் அப்புறம் பார்க்கலாம், நான் நிறுத்தி வச்சிருக்கிறேன். மெய்ன்னா என்னங்க? உண்மை வாழ்வு. வேதாத்திரி மகரிஷி அவர்கள், பரமஹம்சர் விவேகானந்தர், வள்ளல் பெருமான், சரிங்களா, இவங்கெல்லாம் வாழ்ந்த வாழ்வு மெய் வாழ்வு. உண்மைதானே? அவங்களே இன்றல்ல என்றும் பேசப்படுவார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும், தெய்வத்தாருள் வைக்கப்படும். திருவள்ளுவர் பெருந்தகை இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகட்டும், அவருடைய புகழ் இருக்குமா இருக்காதா? அவருடைய குரல் இருக்குமா இருக்காதா? மனிதன் இந்த பூமியில் வாழ்கின்ற வரைக்கும் திருவள்ளுவருடைய திருக்குறள் 1330 குறள் இருக்கு. நாமும் நானும் கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு நோட்டில் ஃபுல்லாக எழுதி இருக்கிற சூப்பர்வைசர் காட்டி பார்த்தேன். அந்த அம்மா வாங்கி பாட்டு அருமையாக இருக்குதே, யார் சார் இது சொன்னாங்கன்னு கேட்டாங்க. ஏம்மா நான் தாம்மா கொஞ்சம் எதை தவமெல்லாம் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் எழுதியிருக்கேன்னு. அப்படிங்களா, சரி சரிங்க போயிட்டாங்க. நினைந்து பாருங்க, அந்த நிலை பெறுவது அவ்வளோ எளிதானதல்ல, எல்லோருக்கும் கிட்டக்கூடதல்ல. ஐயப்படாத அது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்புக்கொள்ளங்கிறாங்க திருவள்ளுவர். எவரொரு உண்மை நிலை உணர்ந்தால் மட்டும் போதாது, அந்த உண்மை நிலையோடு வாழ்கின்றாரோ அப்பொழுதுதான் முழுமை பெற முடியும். அவர் தான் இந்த உலகத்தால் என்ன பண்ணுவாங்க, போற்றப்படுவார், தெய்வத்தோடு தெய்வமாக மதிக்கப்படுவார். சரி, மீண்டும் வரலாம். எங்கே விட்டோம்? ஔவையார் சுட்ட பழம் வேண்டுமா சுடாது, அந்த இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனே இனிது என்ன சொல்கிறாங்க, ஆதியை தொழுதல் இனிது. நான் அதை மணியை நன்றி சொன்னதுக்கு காரணம் அதுதான். நானும் ஔவையார் பற்றி அதிகமாக எனக்கு வேதாத்திரி மாதிரி புத்தகங்களை அந்த 87 புத்தகங்களை திரும்ப திரும்ப படிப்பேன், அவருடைய கவிகளை படிப்பேன். சரிங்களா? 1953 பாடல்கள் இருக்குது. சின்ன பாடல்களை சேர்த்து 2000க்கு மேலே பாடல் இருக்குது. நானும் படித்து பார்ப்பேன். உடனே ஒரு ஃபோன் வரும். ஒரு நாளைக்கு ஒரு 100லேருந்து 200 ஃபோன் வரும் எனக்கு மட்டும். எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, எதுக்குங்க இத்தனை ஃபோன் பேசுகிறீங்க? மதிய கொஞ்ச நேரம் அவங்க பக்கத்துலேருந்து சொல்லுவாங்க, தயவு செய்து நீங்கள் சாப்பிட்டு நேராக மேல் ரூம் போயிருங்க. ஏன் ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. அறக்கட்டளையிலேருந்து வரும், தாய்மயத்துலேருந்து வரும், மன்றத்துலேருந்து வரும், அங்கே ஆலியார்லேருந்து வரும். ஒரு 180 மாணவர்கள் நாங்கள் விஷனுக்காக சேர்த்திருக்கிறோம். எத்தனை மாணவர்கள்? இங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள் தெரியும். ஒரு 4 பேருக்கு அறிமுகிச்சு பண்ணி பயிற்சி கொண்டு வரக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு சொல்லி 180 மாணவர்களை ஒரு 6 சென்டராக பிரித்து அதில் ஆசிரியர்களை உருவாக்கி அவங்களுக்குள்ள மதிப்பூதியம், அவங்களோட புத்தகங்கள், அவங்களுடைய ஷெட்யூல் எல்லாத்தையும் போட்டு கொண்டு வர எவ்வளோ ஒரு சிரமங்கள். 2 பொறுப்பாளரை வச்சுக்கிட்டு இத்தனை வேலை செய்கிறோம். ஒரு நாளைக்கு அதிக வேலை எதுன்னு பார்த்தா வேதத்தில் ரொம்ப சந்தோஷம். நான் எது கஷ்டப்பட்டோ இல்லை மன கஷ்டம் இல்லை, எனக்கு ரொம்ப அதாவது பூரிப்போடு சொல்கிறேன் நான். இந்த பிறவி முழுக்க முழுக்க வேதாத்திரியத்து தான். என் சம்சாரம் ஒரு நாள் கடை கேட்டாங்க, அவங்களுக்கு ஒரு கதை சொன்னேன். சரி ஔவையார் அங்கே நிறுத்துவோம், நான் அப்புறம் சொல்கிறேன். ஒரு நாள் நாங்கள் இந்த ஒரு படம் வந்திருக்கீங்களா ஐயா, படம் பார்த்து பேர் மறந்துட்டேன், விஜய் படம் கோட்டா. ஆமாங்க. மனைவி சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஏங்க படம் நல்லா இருக்காம்மா. ஏம்மா இங்கெல்லாம் கூட்டி போய் அலைச்சல் வேகத்தை மாத்திர, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று சொல்லி உங்கள் சந்தோஷம் நான் ஏதாவது சொல்கிறேன்னா நீங்கள் போகிறீங்களா, எனக்காக ஒரு நாள் வாங்கலை. எங்கள் சின்ன சம்மந்தி ஒரு தியேட்டர் வச்சுருக்கார், அந்த KSBன்னு சொல்லி வாய்ப்பிடத்தில். அப்புறம் போனால் போயிட்டு வரும்போது அந்த படத்தில் இருக்க சீனெல்லாம் பேசிட்டு வந்தாங்க. நான் ஒரு கதை சொன்னேன் அவங்களுக்கு. ஒரு 500 தம்பதிகள், அந்த தம்பதிகளுக்கு வந்து ஒரு தொலைக்காட்சி வந்து ஒரு பரிசு அறிவிக்குதுங்க. 500 தம்பதிகளுக்கு வந்து அனுமதி வழங்கப்படும், அதில் சிறப்பு தம்பதிக்கு ஒரு ஆடிக்கார் வழங்கப்படும். இதுதான் அது ரூல். அவங்க போட்டு ஒரு விளம்பரம் பண்ணுறாங்க. நிறைய புக் பண்ணி வந்துட்டாங்க.
எல்லாம் வந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க. அதில் ஒரு தம்பதி உள்ளுக்குள்ளே வர்றாங்க. அவங்க வருகின்ற போது உள்ளே நுழையும் போது சண்டை கட்டுறாங்க. மூஞ்சிப்பார், முகரிப்பார், உன்னையெல்லாம் கட்டிக்கு நான் இனத்தை கண்டுக்கிட்டேன், இங்கே வேற இவர் கூட்டி வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் உன்னை யாருக்கு புக் பண்ண சொன்ன இவர் கேட்குறாரு, நான் எங்கே புக் பண்ண அவன் பண்ணி தொலைச்சிட்டான்னு இந்த அம்மா சொல்ல, எல்லாம் இவங்களை பேசிட்டு வர சிரிக்கிறாங்க. அப்படியே ரெண்டு தம்பதி போய் என்ன பண்ணாங்க, போய் உட்காந்துட்டாங்க. இப்போ அந்த நிகழ்ச்சி தொடங்குது. கணவன் மனைவி ஒவ்வொருவராக உட்கார வச்சு அவங்க எல்லாரடியும் ஒரு தேர்வு. உங்கள் வீட்டுக்காருக்கு என்ன பிடிக்கும்? என் வீட்டுக்காருக்கு புதினா சட்னி. உங்கள் வீட்டுக்காருக்கு என்ன பிடிக்கும்? இட்லி. உங்கள் மனைவிக்கு என்ன பிடிக்கும்? தோசை. இதெல்லாம் சரியாக சொல்லி அவங்கெல்லாம் வந்து அதெல்லாம் எடுத்து எழுதி என்ன பண்ணுறாங்க, யாரெல்லாம் சரியாக சொல்லி அவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்படி தேர்ந்தெடுத்துல 100க்கு 100 வாங்கினவங்கள மேடைக்கு கூப்பிட்றாங்க. அவங்க இந்த தம்பதி மேடைக்கு ஏறும்போது இந்த 499 தம்பதிகள் நல்ல ஒரு கரகோசை, அரங்கமே அதிருது. இவங்க உள் மேலே போனால் எல்லாம் போய் அப்படி சேரில் உட்கார வச்சாச்சு, எல்லாம் ஒரு கைதட்டல் கொடுத்து உட்கார வச்சாச்சு. இப்போ அடுத்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, 0 வாங்கிய தம்பதி மேலே வரலாங்கிறாங்க. யாருன்னு சொல்லுங்களேன். அவங்க ரெண்டு பேர் தாங்க. அவங்க ரெண்டு பேரும் மேலே வந்தாங்க, எல்லாம் சிரிக்கிறாங்க. இவங்களுக்கு சங்கடமாக போச்சு. அந்த நடுவர் கம்மன் இருந்தால் பரவாயில்ல, அவர் கேட்டாருங்க, ஐயா நீங்கள் திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆச்சு சொல்லி. 32 ஆண்டுகள் ஆச்சுன்னு. 32 ஆண்டுமா இப்படியே சண்டை போட்டிருக்கீங்க அப்படின்னாடி. ரெண்டு பேருக்கும் எந்த புரியலுமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லாம் அவங்களை ஏளனமாக பார்த்து சிரிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு அழுகை வந்து விட்டது. அந்த கடைசி ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஐயா உட்காருங்க ஐயான்னு சொல்லி போட்டு இப்போ என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 100க்கு 100 வாங்கினவங்களும் இந்த சைபர் வாங்கலும் இப்போ வந்து அறிவிக்கணும், இவங்களுக்கு என்ன பரிசு, அவங்களுக்கு இப்போ என்ன பரிசு சொல்லி. இப்போ அந்த நடுவர் அறிவிக்கிறாரு, சரிங்களா, ஆடிக்காரு இந்த 0 வாங்கினாங்களா அவங்களுக்கு தான் அந்த ஆடிக்காருன்னு சொல்லி அறிவிக்கிறார். எல்லாம் வாயடைச்சு போயிட்டாங்க. என்ன ஐயா ஆச்சரியமாக இருக்குது, 100க்கு 100 வாங்கினா ஆடிக்காரு கொடுப்பாங்க. அப்போ அவர் ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு. திருமணமாகி 32 ஆண்டுகள் ஆகியும் கணவன் மனைவி ஒருவர் புரிந்து கொள்ளாமல் 32 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றால் இதை விட ஒரு பெரியது என்ன ஐயா இருக்குன்னு சொல்லி கொடுக்குறார். அது மட்டும் இல்லைங்க, அந்த நடுவர் இன்னொரு அழகான ஒரு வாக்கியத்தை சொல்கிறார். எப்பொழுதும் கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் ஒரு நாளும் புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டார். புரிஞ்சுக்க முடியுமா? இதைத்தாங்க என் மனைவிகிட்ட சொன்னேன். வர காரில் வர வர பேசிட்டு வந்தேன். இதைத்தான் நான் சொன்னேன், நீங்கள் எந்த காலத்தையும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க, நீங்கள் அங்கேயே போங்கன்னு. நான் யதார்த்தமாக சொல்லிட்டேன், வேதாத்திரி முதல் மனைவி, நீ என் ரெண்டாவது மனைவிட்ட நண்பரோட தான் போயிட்டு இருந்த. பார்த்தீங்களா அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி போட்டு நான் குடும்பத்தை விடலை, சரிங்களா? ஏன்னா சாமி சொல்லியிருக்காரு, இல்லறத்தில் தான் இருக்கணும். துறவரம் என்பது மனதை சார்ந்தது.
மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாட்டு நின்ற துணை. நம்முடைய மனைவி, நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய குழந்தை செய்ய வேண்டிய கடமையில் கடுகளவு கூட பெறலக்கூடாது. அவங்க கூப்பிட்டது நமக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ படம் கூப்பிட்டா என்ன பண்ணும், போகணுமா இல்லையா? சரி, இப்போ நம்ம இங்கே அப்புறம் அவங்க அப்படியே வெளியே போகிறேன், நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன். அந்த கணவன் மனைவி வெளியே போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு அது தகுமா தகாதா? அந்த சாவி கூப்பிட்டாங்க, அந்த ஐயாவுக்கு கார் ஓட்ட தெரியாது. சாவி கொண்டு போயிட்டு அதை அமுத்திட்டு சுற்றி சுற்றி வர்றாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, ஏங்க உங்களுக்கு தான் கார் ஓட்ட தெரியல, சுற்றி சுற்றி வந்தால் மட்டும் கார் எப்படி போகுது? மறுபடியும் சண்டை கட்டிக்கிறாங்க. அந்த அம்மா சொல்லிச்சு, அப்பங்க வேறுங்க அவர்கிட்ட சாவியை கொடுங்க, அவர் திறந்து விடுவார், வந்து உள்ளே உட்காருங்க, பையனை வர சொல்லா, வீட்டுக்கு போகல. இப்படி சுற்றி சுற்றி நடந்துகிட்டே இருந்தா நைட்டு கால் வலிச்சா உங்களுக்கு யாருங்க எண்ணெய் போடுவான்னு கேட்டாங்க. ஏங்க பேச தெரியாமல் இருக்கலாம், புரிஞ்சுக்காமல் இருக்கலாம், அந்த ஜீவனுக்காக வாழ்கின்ற அந்த அம்மாவுடைய உயர்வான இதுதாங்க. அதாங்க திருவள்ளுவர் சொன்னார், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளால் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நிறுத்தினாங்க. இன்னொரு அற்புதம், கணவன் மனைவின்னா அப்படி வாழணுங்க அப்படி. சரி, ஔவையாருக்கு வந்துடலாம். இனிது இனிது இன்னைக்காவது தெரிஞ்சுக்கலாங்களே. ஏகாந்தம் இனிது, அதனையும் இனிது, ஆதியை தொழிதல் இனிது, அதனையும் இனிது, அறிவில் சேர்தல் இனிதுன்னாங்க. எதில் சேர்தல் இனிது? அறிவில் சேரணுங்க. சாமி சொன்னாருங்க, எதில் நீ தெளிவடைன்னு பார்த்தா அறிவில் தான் தெளிவடைன்னாங்க. தெளிந்த அறிவே ஞானம்னார் மகரிஷி. எது ஞானம் கேட்டாங்க மகரிஷி போய், சாமிஜி எதுங்க சாமிஜி ஞானம்னு கேட்டாங்க. தெளிந்த அறிவு தான் ஞானம்னாங்க. இதை சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் உள்ள வந்தார் மகரிஷிகிட்ட. அப்போ தான் நல்லா சாமிஜி அந்த அறிஞருக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து அவர் அப்போ தான் வர்றார். வந்தோன்னே கேட்டாருங்க, ஐயா கடவுளை காட்ட முடியுமான்னு கேட்டாங்க. யார்கிட்ட? மகரிஷிக்கிட்ட. மகரிஷி அருமையான மகான், அப்படி கிடைச்சது பெரிய கிஃப்ட்டு. எந்த பதிலையும் சொல்லிங்க, நாமளாக அந்த முந்திரி கொட்டை மாதிரி எனக்கு தெரியுங்கிற காட்டியிருப்போம். சாமிஜி ஒரு 3 நிமிடங்கள் நீங்கள் வெளியே இருங்க, அதுக்கப்புறம் உள்ளே வாங்க, உங்களை நான் சொல்கிறேன்ட்டார். அப்போ அவர் போயிட்டார். எல்லாம் மகரிஷி பார்க்குறாங்க. ஒருவேளை மகரிஷிக்கு இது ஆன்சர் தெரியலையோ, கடவுளை காட்ட முடியுமா? அப்பா 3 நிமிடம் கழித்து மகரிஷி சொன்னார், அவர் கொஞ்சம் உள்ளே கூப்பிடுங்கனார். உட்கார வச்சுக்கிட்டு சாமிஜி நம்ம மனசில் படுறது பேசுவாருங்க, அருமையான மகன். அப்போ சொல்கிறாருங்க, நீங்கள் எல்லாரும் நினச்சிருப்பீங்க அவர் கேட்ட கேள்விக்கு மகரிஷிக்கு பதில் தெரியலையாட்டுக்குது, அதுக்கு தான் வெளியே அனுப்பிச்சிட்டான்னு சொல்லி. அதெல்லாம் இல்லை, அவருக்கு தகுந்த மாதிரி எப்படி ஒரு பதிலை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் ஒரு காலத்தை எடுத்துக்கிட்டுனார். அவர்கிட்ட, ஐயா ஒரு குன்று இருக்குது, குன்று கீழே ஒரு ஊர் இருக்குது, ஒரு குன்றின் மேலே நீங்கள் ஏறி பார்த்தா அந்த ஊர் தெரியுமா இல்லையான்னு கேட்டார். ஐயா தெரியுங்க ஐயான்னார். சரி, அந்த குன்றின் மேலே ஏறாமல் கீழிருந்து ஒரு குன்றை பார்க்குறாரு, நீங்கள் இருக்கிறது தெரியுமான்னு கேட்டார். இல்லைங்க ஐயா, தூரமாக பார்த்தா மரமெல்லாம் சின்னதாக தெரியும். இப்போ சந்திரனுக்கு நமக்கு எதாவது தெரியா? தெரியுங்களா ஐயா? சந்திரன் போய் பார்த்தா பூமி எவ்வளோ பெருசு தெரியுங்க?
ஏதாவது தெரியுமா? இங்கிருந்து சத்தியமங்கலம் கண்ணால் பார்க்க முடியுமா? இல்லை இல்லை. அப்போ ஐயா கேட்குறாரு, தெரியாதுங்க ஐயான்னாரு. அது மாதிரி தாங்க ஐயா, உங்களுடைய நிலை குன்றின் மேல் நிற்கின்ற நிலைகளுக்கு வருகின்ற போது இதை பற்றி விளக்கம் கொடுத்தால் சரியாக இருக்கும் சொன்னார். உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒரு மனிதன் அறிவிலே தெளிவு பெற்ற பிறகு இறைவனை பற்றி அவனுடன் பேசினால் இருவருக்கும் சமமாக இருக்கும், எளிமையாக புரிந்து கொள்ளலாம். எதுவுமே தெரியாத ஒருத்தர்கிட்ட போய் சுத்தவெளிதான் இறைநிலை விண்ணு அது இதுன்னு சொன்னால் அவர் சொல்லுவார், இருங்கய்யா கிண்ணன்னு வலிக்குது நான் வரேன்னு போயிடுவார். அறிமுக பயிற்சி சொல்லுவாங்க, ஐயா தயவுசெய்து பிரம்மஞானத்தை பேசிடாதீங்க, சுத்தவெளியை பேசிடாதீங்க, அறிமுக பயிற்சிக்கு என்ன வேணுமோ அதை பேசிடுவாங்க. ஏன்னா அவன் வந்து அந்த நிலையில் இருக்கார். மகரிஷி இதெல்லாம் அழகாக அறிந்து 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 உணர்த்தினார். அடுத்து அந்த அம்மா சொல்கிறாப்பா, இனிது இனிது எல்லாத்தையும் விட இனிதுன்னு பார்த்தா கனவிலும் நனவிலும் நல்லோரை காண்பது இனிதுனாங்க. உங்களெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, இதை விட பெரிய பாக்கியம் கிடையாது. அந்த அம்மாவை இதை சொல்லிட்டு அழகாக சொன்னாங்க, நல்லோரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லோர் சொல் கேட்பதும் நன்று, நல்லோர் குணங்களை உரைப்பதும் நன்று, அவருடன் இணங்கி இருப்பதும் நன்று. நான் இவ்வளோ ஒரு அருமையான ஒரு அற்புதமான, நல்லோரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லோர் சொல் கேட்பதும் நன்று, அவருடைய குணங்களை உரைப்பதும் நன்று, அவருடன் இணங்கி இருப்பதும் நன்று. நாமளே எப்படி இருக்கிறோம்? அந்த அம்மா அடுத்துல சொன்னான், தீயோரை காண்பது தீது, தீயறிவாரை குணங்களை உரைப்பதும் தீது, தீயோருடன் இணங்கி இருப்பதும் தீதுன்னாங்க. ரெண்டுக்கும் அதை அப்படியே மாற்றி போட்டாங்க. நல்லவங்களை பாருப்பா, இதைத்தாங்க வள்ளலார் சொன்னாருங்க அழகாக ஒரு இடத்துல, நினது திருமலடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டுனாங்க. பார்க்குற நல்லா பழுத்த பழமாட்ட பேசுவாரப்பா, வெளியே போய் பார்த்தா வேற மாதிரி இருப்பார் இல்லையா? அப்படித்தானே நிறைய நம்ம பிடிச்சி உள்ள போட்டிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம். எது அது அதுதான் மெய் வாழ்வு பொய் வாழ்வு சொன்னீங்களா? பொய் வாழ்வு ஒரு நாள் உடைஞ்சு போயிரும், மெய்வாழ் என்றும் இருக்குன்னாங்க. அதே அம்மையார்கிட்ட இன்னொன்று கேட்டார் முருகர், கொடியது அது நம்ம சொல்லிட்டு காலம் கறி நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். எது கொடிது? சாமிஜி ஒரு இடத்துல ஒரு பாடல் அழகாக கொடுத்துருப்பாங்க, ஏழ்மை நோய்கள் சொல்லி. நம்ம சொல்கிறாங்க கொடியது வறுமை கொடியதுன்னாங்க. எது கொடியதுங்க? இளமை. அது அது அதனினும் கொடியது இளமையில் வறுமைன்னாங்க. சாமிஜி இதனுடைய ஆரம்ப காலத்துடைய வறுமை பற்றி நீங்களாம் படிக்கணும். சாப்பிட்றதுக்கு ஒரு உணவு இல்லாமல் அதனுடைய பெருக்கல் குறி தறி ஓடினாங்க இல்லையா? ஒரு நாள் அவங்க அம்மா வந்து சரியாக 12 மணிக்குன்னா கூப்பிட்டுருவாங்க.
சாமிஜி பார்க்குறாரு. ஏன்னா பள்ளி படிப்பு மூன்றாம் வகுப்பு நிறுத்திட்டாங்க. என்ன காரணம்? சாமிஜியுடைய குடும்பத்தில் இருங்க 7 பெண் குழந்தைகள், 8வது 6 பெண் குழந்தைகள், 7வது ஒரு ஆண்மகு பிறந்து இறந்து விட்ட காரணத்தினால 8வதாக மகரிஷி என்ன பண்ணுறாருங்க, தவமிருந்து தவம் பெற்ற பிள்ளை. மகரிஷியுடைய அவதாரம் 8, கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவதாரம் 8, கண்ணதாசனுடைய அவதாரம் 8. அவர் சினிமா துறையில் போகாமல் இருந்தால் அவர் மாதிரி ஒரு மகானை உலகத்தில் பார்க்க முடியாது. அவர் பாடாத பாடலா, அவர் சொல்லாத இதா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில். நீங்கள் அந்த பாட்டில் போய் கேளுங்க. நைட்டு நம்ம எதை எதையோ கேட்குறோம். தயவுசெய்து சீரியல் பார்த்துறாதீங்க. சீரியல் பார்த்தா குடும்பம் முடிஞ்சது. குத்து விளக்குன்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு குடும்பத்தையே முடிச்சு கட்டிடுறான். நான் வீட்டுக்கு போகும்போது பாட்டு இருப்பாங்க, ஏம்மா வேறு ஏதாவது பார்க்கல, வேறு என்ன பார்க்குறது அப்படின்னு கேட்பாங்க. இந்த செய்தி ஒரு செய்தி போட்டாங்க, அதில் போடுறா, அது அதை விட மோசமாக இருக்குது. ஏங்க இதுக்கு அதே பரவாயில்ல. சரி, இந்த ரெண்டையும் தாண்டி ஒரு சினிமா. ஏங்க ஒரு ஹீரோங்கிறவ வந்து ஒரு நியாயத்தின் அடிப்படையில் உண்மை அடிப்படையில் வைத்து ஒரு கதை அடிக்கலாம். இப்பெல்லாம் வர ஹீரோஸுங்கள் 1000 பேர்த்த கொன்று குவிச்சாதான் ஹீரோ. அதானே இன்றைய திரைப்படம். கத்தி இல்லாத கதாநாயகம் இல்லை, கொலை செய்யாத கதாநாயகனும் இல்லை. உண்மைதாங்க. ஒரு காலத்தை வில்லன் தான் கொன்னான், இன்னைக்கு கதாநாயகனே எல்லாத்தையும் கொல்றான், வில்லனையும் கொல்றான், சைடில் வர்றையும் கொல்றான். என்ன பாவம் செஞ்சான்னு தெரியல. ஒரு சில படங்கள்லாம் போய் பார்த்தா வெளியே வரும்போது அப்படியே பதவதக்குது. வரக்கூடிய சந்ததிகள் எப்படியெல்லாம் வாழ போகிறான்னு தெரியல. கத்தியில் சுருவில் போகிற போக்கில் சுருகிட்டு போகிறான். அப்போ அந்த படத்தை பார்த்தா இந்த குழந்தையுடைய மனசில் என்ன தோணும்? ஏதாவது தோணுமா? நீங்கள் போய் சொல்கிறீங்க சாமி கண்ணு தங்கம் வைரம் இப்படிலாம் செய்யக்கூடாது. ஏன் அவன் செய்கிறான், ஏன் இவன் செய்கிறான் சொல்லுவானா இல்லையா? இப்போ என்ன ஆகி போயிடுச்சுங்க? அப்போ இளமையில் சொல்கிறாங்க, இளமையில் வறுமை கொடியது. மகரிஷி அப்போ என்ன பண்ணுறாங்க, தறி ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கூப்பிடலைங்க. பார்க்குறாரு மகரிஷி, 11 மணி ஆச்சு, 11:30 ஆச்சு, 12 மணி ஆச்சு, அம்மா கூப்பிடுவாங்களே இன்னும் கூப்பிடலையேன்னு சொல்லி போட்டு இவரே வந்து மேலே தறிக்குழியிலேருந்து மேலே ஏறி வர்றாங்க. உள்ளே போய் பார்த்தா அம்மாவும் அப்பாவும் அழுதுட்டுருக்கிறாங்க. தன் தாய் அழுது ஒரு நாள் கூட நான் கண்டதில்லைன்னு சொல்லி மகரிஷி எனது வாழ்க்கை விளக்கத்தில் எழுதுறார். அப்பொழுதுதான் அப்பாவுடைய வயிற்றை பார்க்குறாங்க. அப்பாவுடைய வயிறு ஒட்டி போய் இருக்குது. ஓ, ஏம்மா அழுகிற, ஏம்மா அழுது சொல்லி போகுது. அந்த தாயால் தன்னால் பதில் சொல்ல முடியல. உணவில்லைன்னு எந்த தாயாவது உலகத்தில் சொல்ல முடியுமா? கட்டி பிடிச்ச அந்த அழுகிறாங்க. சாமிஜியும் அழுகிறாங்க, அம்மாவும் அழுகிறாங்க, வேதாத்திரி மகரிஷி அழுகிறாங்க. இந்த காட்சியை இந்த இதை அந்த படிக்கும்போது எனக்கு அந்த காட்சியை வந்தது. நான் அழுதுன்னா அளவே இல்லைங்க. ஏன்னா என்னுடைய சிறு வயதிலும் இந்த வறுமை எனக்கு இருந்தது. நாங்கள் திருப்பூர் வந்ததுக்கு காரணமே வறுமை தான் சார். தோட்டத்தில் மழை இல்லை, தண்ணி இல்லை, எங்களால் விவசாயம் பண்ண முடியல. அதனால தான் இந்த ஊருக்கு வந்தோம். அப்போ நாம் படிக்கின்ற போது நாம் மட்டும் வறுமையில் இல்லை, மகரிஷியே வறுமையில் இருந்திருக்கார்.
போய் அந்த அம்மா எங்கேயோ போய் ஒரு ராகி கூழை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இல்லைம்மா நான் குடிக்க மாட்டேன், நீங்கள் குடித்தா தான் நான் குடிப்பாங்க. ஒரு சமாதானத்துக்காக அம்மா ஒரு வாய் அவங்க அப்பா ஒரு வாய் குடிச்சிட்டு கொடுக்குறாங்க. அப்போ தான் சாமிஜி யோசிக்கிறாங்க, வறுமை என்றால் என்ன, கடவுள் என்பவர் யார், இந்த உயிர் உடலுக்குள்ளே எவ்வாறு இயக்கம் பெறுகிறது, எவ்வாறு நடைபெறுகிறது. 3 கேள்விகள். அம்மா சொல்கிறாங்க, கொடியது கொடியது இளமையில் வறுமை. இளம் வயதில் வறுமை வந்துட்டாங்க, பின்னாடி நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் உங்கள் உடம்பு ஏற்றுக்காது. ஒரு குழந்தை பிறந்தால் கருவில் இருக்கிற குழந்தை ஒரு 13 வயது வரை ஆகிற வரைக்கும் நல்ல ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான காற்று, ஆரோக்கியமான எண்ணங்கள், ஆரோக்கியமான குடும்பமாக இருக்கணும். இன்றைக்கெல்லாம் எதையெல்லாம் டிட்டாச் பண்ணோமா அதையெல்லாம் அட்டாச் பண்ணிட்டோம், எதையெல்லாம் அட்டாச் பண்ணோமா டிட்டாச் பண்ணிட்டோம். எந்த ஒரு குழந்தைகள் பேர குழந்தைகளுடைய தன்னுடைய தாத்தா பாட்டியுடைய அரவணைப்பில் வாழ்கின்றார்களோ அந்த குழந்தைகள் வாழ்நாளில் தோற்று போக மாட்டார்கள். எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா அனுபவம் வாய்ந்த பெற்றோர்களாக இருப்பாங்க அவங்க. அந்த குழந்தைகள் அதனுடைய தாத்தா பாட்டி மடியில் இருந்ததுன்னா அடைய தன்மையே வேறு. யாழினது குழலினது தம்மக்கள் மழலை சொல் கேளாதுன்னு சொல்லுவாங்க. எது எதுவும் இந்த உலகத்தில் இனிமைன்னு சொல்கிறாங்களே, அந்த குழந்தை பேசுகின்ற மொழி அவ்வளோ சிறப்பு. ஏன்னா எனக்கு ஒரு பேத்தி இருக்கும். நான் ஆடு ஆடு போயில சொல்லுவேன், தன்மிகா ஆடு காட்டுறேன், தாத்தா காட்டு தாத்தா காட்டு. அவ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி இருப்பா. தாத்தா தாத்தீஸ் தாத்கான் தான். எங்கள் தாத்தாங்கிற எத்தனை விதமாக கூப்பிடுச்சு அந்த குழந்தை விஷயத்தில் நாம் தெரிஞ்சுக்க முடியும். தாத்தாவான்னு சொல்கிறது ஒரு ஓகே, தாத்தா தாத்தீஸ் தாத்கான் தாத், என்ன ஒரு அற்புதம். எதை சொன்னாலும் அந்த மழலை சொல்லி அழகாக சொல்லு. இது கூழு கூ கூ அது இல்லை சொல்ல வராது, கூ கூ அப்படிங்க. இது காக்கானா காக்கு காக்கு, இவ்வளோ அழகாக சொல்லுது. கோழி குக்கு குக்கு அப்படிங்க எல்லாம் அழகா. மாடு சொன்னால் பா, அது சொல்லி காட்டுங்க. மாடுன்னு சொல்ல தெரியாது, ஆனால் அந்த மாடு எப்படி கத்துதோ அதே மாதிரி பேசும். நாம் என்ன சொல்லிக்கிறோமோ, நாய்க்கு எங்கள் பொண்ணு பவ்வுன்னு சொல்லு, ஓ நாய் போனால் போகுது பைரவர் இல்லையா, நாயின்னு சொல்லக்கூடாது பைரவர். அந்த பைரவர் போனால் என்ன சொல்லுங்க, பவ்வு தாத் பவு போகுது பவு போ பவு போ அப்படிவா, போகுதுன்னு கூட சொல்ல மாட்டான். இன்னொரு இனிமை. அப்போ அந்த வறுமையில் அந்த குழந்தைக்கு ஒரு அந்த இளம் வயதில் ஒரு வறுமை வந்துவிட்டால் அந்த குழந்தையுடைய ஆரோக்கியம் கெட்டுவிடும், வளர்ச்சி கெட்டுவிடும். ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் உடலுடைய உறுப்புகள் வளர்ச்சி அடையும். 13 வயசுக்கு மேலே நீங்கள் என்ன கொடுத்தாலும் அந்த உடம்புல அவ்வளவு சத்துக்களாக மாற்றத்தை பெறாது. நீங்கள் டீசல் நல்லா இருக்கலாம், இன்ஜின் நல்லா இருக்கணுமா இல்லையா? அப்போ தானே கரண்டாக கன்வெர்ட் பண்ணும். புரியுதா இல்லைங்களா? இன்ஜின் சரியில்லைன்னா எத்தனை சத்து இருக்கு உள்ளதுக்கு போட்டாலும் வேலையாகாது. இப்போ பாருங்கள், குழந்தைகளும் வயசானவங்களுக்கு ஒரே மாதிரி டோஸ் கொடுப்பாங்களா? மாற்றம் இருக்குமா? யாருக்கு அதிகமாக கொடுப்பாங்க, குழந்தைக்கா வயதானவங்களுக்கா? ஏன்? ஏன்னா குழந்தை எனர்ஜியாக இருக்குது, குறைந்த ஒரு டோசஸில்.